அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. நம்ம சேனலில் 2 ஏக்கர் 40 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் தார் சாலை முகப்பிலே இருக்குது. இந்த இடத்த பற்றி முழுவதும் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சைட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குங்க. அதை உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இருபுறமும் ரோடு இருக்குங்க. அது தார் சாலையே. இந்த பாருங்கள், இது வந்து 1 ஏக்கர் 10 சென்ட் இந்த முன்னாடி இருக்குது. அந்த மாடு தெரியுது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் 1 ஏக்கர் 30 சென்ட்டு இருக்குங்க. ஸ்கொயராக இருக்குங்க இந்த இடம். இரு பக்கமும் ரோடு இருக்குது. இங்கே பக்காவாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸான சைட் இது. இது கொஞ்சம் வந்து மலைப்பகுதி வருங்க. ஒரு 10-20 சென்ட்டு தான் வரும். இதில் நம்ம வந்து பண்ணை வீடு கட்டிக்கிறதுக்கும் நல்லா ஏற்ற மாதிரி இருக்கும். இதில் போர்வெல்லாம் இருக்குங்க. இது வந்து இன்னொரு தார் சாலை ரோடுங்க. நாங்கள் வந்து முன்னாடி ஏற்கனவே இருபுறமும் ரோடு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த பக்கம் மெயின் ரோடு ஒன்று இருக்குது பாருங்கள், அங்கே ஆள் நிற்கிறாங்க. இது இன்னொரு சைடில் இருக்குங்க. ஸோ இந்த சைட்டுக்கு வந்து இருபுறமும் ரோடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா நியர் வந்து மேட்டூர் டேம் பக்கத்தில் இருக்குங்க, பேக் சைடில். ஸோ அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி நல்லாயிருக்கு. இங்கே 2 போர்வெல் போட்டிருக்காங்க. இந்த சைட்டில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து வயல் ஓட்டிகிட்ருக்காங்க, அதை பார்க்கலாம். மண் வந்து அருமையான மண்ணுங்க, செம்மண். இங்கே வந்து நெல் கூட பயிரிட்டிருக்காங்க. நல்ல ஒரு மண் சாயில் வந்து பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குங்க. விவசாயத்துக்கு ஒரு அற்புதமான பூமி இது. இந்த இடம் பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக பார்ட்டிகிட்ட கூப்பிட்டு போய் முடிச்சு தருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட்டு. மொத்த விலையே 55 லட்சம் சொல்கிறாங்க. குறைக்க வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இது அவசர விற்பனை, அதனால தான் இந்த ரேட்டு இங்கே கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த ஏரியாவில் ரேட் ரொம்ப அதிகங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா மேச்சேரிக்கு அருகில் இருக்குங்க. பாலையூர் என்ற ஊருக்கு பக்கத்தில். அதாவது மேச்சேரிலேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டரும், பாலையூர்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குங்க. சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 46 கிலோமீட்ரு, தருமபுரியிலும் பார்த்தீங்கன்னா 42 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடமா வருங்க. இப்போ பாருங்கள், நீர் பாருங்கள் எப்படி தண்ணீர் இருக்குன்னு.
இது வந்து வயலுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கமும் நான் 2 பிட்டாக சொல்லியிருந்தேன். ஃப்ரண்ட்டில் ஒரு 1.10 பேக்கில் வந்து 1.30 இடம் இருக்குன்ட்டு. இந்த இடத்துல வந்து இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நெல் பயிரிடுறதுக்கு உழவு ஓட்டு. சுற்றிலும் இந்த இடம் வந்து பச்சை பசேன்னு இருக்குங்க. மலை குன்றுகள் இருக்குள்ள இடம். அருமையான சைட்டு. Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.